KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு எம்ஜிஆருக்காக ஒருத்தரிடம் போய் எழுதிய கதையை கேட்டபோது என் இந்த என்னுடைய கதையை தர முடியாது என்று சொல்லி மறுத்த ஒரு கதாசிரியரை பற்றித்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். மலையாளத்திலே ஓடையில் நின்று என்ற ஒரு படம் அங்கே வெளிவந்தது. அந்த படம் சத்யன், பிரேம் நசீர், கே ஆர் விஜயா அவர்கள் போன்றவர்கள் மற்றவர்களும் நடித்த ஒரு படம். மலையாளத்திலே மிக சிறப்பாக ஓடிய அந்த படம். அந்த படத்தினுடைய கதையை எழுதியவர் கேசவதேவ் என்ற ஒரு கதை ஆசிரியர். ஆக அந்த படத்தை பார்த்துவிட்டுத்தான் தமிழ் தயாரிப்பாளர்கள் இரண்டு பேர் போய் இந்த கதையை எங்களுக்கு தாருங்கள், நாங்கள் தமிழிலே எடுக்கப் போகிறோம் என்று சொன்ன பொழுது இந்த கதைக்கு யாரை கதாநாயகனாக போடப் போகிறீர்கள் என்று சொல்லி கேட்டிருக்கிறார். நாங்கள் எம்ஜிஆரை கதாநாயகனாக போடுகிறோம் என்று சொன்ன பொழுது உங்களுக்கு என்னுடைய கதை கிடையாது என்று சொல்லுகிறார். ஏன் என்று சொன்ன பொழுது என்னுடைய கதைக்கு எம்ஜிஆர் சரிப்பட்டு வரமாட்டார், ஆக நீங்கள் கதையை சிதைத்து விடுவீர்கள் என்று சொன்ன பொழுது எம்ஜிஆரை போட்டால்தான் எங்களால் போட்ட பணத்தை எடுக்க முடியும், ஆகவே தான் நாங்கள் எம்ஜிஆரை இந்த படத்திலே போட வேண்டும் என்று நினைக்கிறோம் என்று சொன்ன பொழுது இல்லை, உங்களுக்கு கதை இல்லை, தர முடியாது என்று சொல்லிவிட்டார். அதற்கு பிறகு ஏ சி திருலோகச்சந்தர் அவர்கள் அவரை பார்த்து சிவாஜி கணேசன் அவர்களை நான் கதாநாயகனாக போடப்போகிறேன் என்று சொன்னதற்கு பிறகு அவர் அந்த கதையை அவரிடம் கொடுத்தார். அங்கே மலையாளத்திலே வெளிவந்த அந்த ஓடையில் நின்று என்ற அந்த படம்தான் பாபுவாக தமிழ் திரையுலகிலே வலம் வந்தது. அன்றைக்கு அந்த சத்யன், பிரேம் நசீர், கே ஆர் விஜயா நடித்ததிலே அதிலே இங்கே சிவாஜி நடித்த வேடத்தைத்தான் அங்கே சத்யன் அவர்கள் ஏற்றிருப்பார். இங்கே சிவகுமார் நடித்த வேடத்தை அதிலே பிரேம் நசீர் அவர்கள் ஏற்றிருப்பார். இங்கே வெண்ணிற ஆடை நிர்மலா நடித்த அந்த பாத்திரத்தை அந்த ஓடையில் நின்ற படத்திலே கே ஆர் விஜயா ஏற்றிருப்பார். ஒரு அருமையான ஒரு மலையாள படம். தமிழிலே அது பாபுவாக வெளிவந்தது. ஆனால் அதை எம்ஜிஆரை வைத்து எடுக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது தர முடியாது என்று மறுத்து சிவாஜியை வைத்து எடுக்கப்பட்டது. அது சிவாஜி நடித்தது சரியாகத்தான் இருந்தது. எம்ஜிஆர் நடித்திருந்தால் நிச்சயமாக அந்த அளவுக்கு ரசிகர்களால் அது ஏற்றுக்கொண்டப்பட்டிருக்காது என்பதுதான் உண்மை. கதாசிரியர் அதை தெரிந்துதான் அன்றைக்கு அதை தர முடியாது என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த தகவலை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.